ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் உமாபாரதி. நீங்கள் அனைவரும் நலமாக இருக்க நான் தினமும் பிரார்த்தனை செய்கிறேன். மகாகவி பாரதியோட புதிய ஆத்திசூடிய நாம் தினமும் ஒரு ஆத்திசூடியா கதை வடிவில் பார்த்துட்டு வரோம் இல்லையா? அதில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது நாற்பத்தி ஆறாவது புதிய ஆத்திசூடி, துன்பம் மறந்திடு. துன்பம்னா நம்மளுக்கெல்லாம் தெரியும், நம்மளுக்கு வந்த கஷ்டங்கள், எவ்வளவு கஷ்டங்கள் எவ்வளவு துன்பங்கள் வாழ்க்கையில் வந்தாலும் நாம் அதையெல்லாம் மறந்துட்டு நம் வாழ்க்கையை செப்பனிட்டு சீராக வாழணும். இதைத்தான் மகாகவி ஆசைப்படுறார். தாங்க முடியாத துன்பங்கள் வந்தபோது கூட அதை நாம் மறந்துட்டு நாம் இருக்கிறத வச்சு சிறப்பாக வாழணும் அப்படின்னு தான் அவர் ஆசைப்படுறார். உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை என்றார். தலை மேல வானமே இடிந்து விழறதுன்னா அது எவ்வளவு பெரிய துன்பமா இருக்கும் நமக்கு. அதை கூட நாம் பயப்படாமல் எதிர்கொள்ளணுங்கிறார் மகாகவி. அதுதான் அவரது தாரக மந்திரமாவே வச்சிருக்கார். அவரது வாழ்க்கையிலேயே அவர் எவ்வளவோ கஷ்டங்கள் பட்டாலும் அதையெல்லாம் தாண்டி தனது கவிதைகளால் இந்த உலகை வாழ வைத்தவர் பாரதி இல்லையா? இதை ஒரு கதை மூலமா நம்ம பார்க்கலாம். இப்போ செல்வம் வந்து ஒரு எட்டாவது வகுப்பு படிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு மாணவன், நல்ல சிறந்த பையன், நல்ல கீழ்ப்படிதல் உள்ள பையன். தனது குடும்ப சூழ்நிலை தெரிந்து தனது தாயார் தந்தையாருக்கு அன்றாட வேலைகளில் உதவுற பையன். அவனுக்கு ஒரு சின்ன தங்கச்சி இருக்கா, அவன் நாலாவது படிக்கிறான். ரெண்டு பேரும் காலையில் என்ன பண்ணுவாங்க, அவங்க அப்பா ஒரு ஹோட்டல் வச்சு நடத்திட்டு இருக்கார். நல்ல ஒரு பெரிய ஹோட்டல் வச்சு நடத்திட்டு இருக்கார். டெய்லி காலையில் ஐந்து ஐந்தரை மணிக்கு குளித்துட்டு திருநீர் பூசிண்டு நேராக ஹோட்டலில் போய் கல்லால் போய் உட்காந்து எல்லாம் ஆர்டர் பண்ணி கரெக்டாக எல்லாரும் சமைக்கிறாங்களா எல்லாம் பார்த்துட்டு வந்து டெய்லி ரொம்ப சிறப்பாக அந்த ஹோட்டலை நடத்திட்டு வர்றார். இவங்க ரெண்டு பேரும் என்ன தருவாங்க தெரியுமா, செல்வமும் அவன் தங்கச்சியும். இவங்களும் சீக்கிரமே காலையில் எழுந்துண்டு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி போகிற வழியிலேயே ஹோட்டலில் போய் அப்பாவுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமா அப்படின்னு பார்த்துட்டு தினமும் போய் அங்கே இருக்கிற எல்லா உதவியும் அப்பாவுக்கு செய்வாங்க. இப்படியே கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் இப்படியே போய்கிட்டே இருக்கு. சாயந்தரம் ஆனது என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்கு வருவாங்க, ஹோம்ஒர்க் செய்வாங்க, திருப்பி அப்பா கூட போய் ஹோட்டலில் போய் உட்காந்துக்கிடுவாங்க. இப்படி அந்த ஹோட்டல் மேலே செல்வத்துக்கு அவ்வளவு இஷ்டம். அந்த தொழிலை அப்பா எப்படி பக்தியோட செய்யறாரு அப்படின்னு அதை பார்த்து பார்த்து தானும் அதே மாதிரி அதே மாதிரி தானும் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அவனும் அப்பா செய்யறதெல்லாம் கூடவே நின்று பார்த்துட்டே இருப்பான். ஒரு நாள் என்னாச்சு, திடீர்னு கிச்சன்ல இருக்கிற கேஸ் சிலிண்டர் வெடிச்சிருச்சு. என்ன ஆயிடுத்து? அங்கதான் ஹோட்டல் தானே, அடுப்பு எரிஞ்சுட்டே இருக்கிறதுனால பக்கத்துல எல்லா இடத்துலயும் தீ பத்தி பரவிடுச்சு. தீ பரவுதுன்ன உடனே எல்லாரும் ஹோட்டல்ல இருந்து அத்தனை பேரும் வெளியில வெளியில ஓடிட்டாங்க. நல்ல காலம் யாருக்கும் எந்த காயமும் படலை. ஆனா ஹோட்டலும் ஹோட்டல்ல இருக்கிற சாமான்களும் தீப்பிடிச்சு எரிஞ்சு கருகி போயிடுத்து. அவனோட அப்பா, செல்வத்தோட அப்பா அப்படியே மனசு ஒடிஞ்சு போய் உட்கார்ந்துட்டாரு. என்னடா இப்படி ஒரு துன்பம் நமக்கு வாழ்க்கையில வந்துருத்தே, இத்தனை தொழிலாளிகள் நம்மளை நம்பி இருக்காங்களே, இப்படி ஒரு நல்ல குடும்பம் நம்மளை நம்பி இருக்கே, இத்தனை பேரையும் நம்ம எப்படி காப்பாத்த போறோன்ற ஒரு பெரிய கவலை அவர் மனசுல இருந்தது. ஆனா அவர் ஏற்கனவே ஒரு நல்ல காரியம் செஞ்சிருந்தார். அந்த ஹோட்டலை இன்ஷூர் பண்ணி வச்சிருந்தார். அதனால அந்த இன்சூரன்ஸ் கம்பெனியில போய் இந்த தேவையான இந்த புகைப்படங்கள், இந்த ஆவணங்கள், இது எல்லாவற்றையும் காண்பித்து அவர்களிடமிருந்து அழகாக ஈட்டு தொகை பெற்றார். அந்த இன்சூரன்ஸ் தொகை அவருக்கு கிடைச்சது. என்னதான் அந்த பெரிய ஹோட்டல் அழிஞ்சு போன அவ்வளவு பெரிய தொகை கிடைக்கலைன்னாலும் கிடைச்ச தொகையை வைத்து ரொம்ப சிறப்பாக தன் வீட்டு வாசலிலேயே ஒரு சின்ன ஒரு கடை, ஒரு இட்லி தோசை எல்லாம் போடும் சின்ன டிஃபன் கடையை ஆரம்பிச்சார். அப்படி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சுறுசுறுப்பா தன்னோட உழைப்பால மேலே ஏறி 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 பழையபடி தான் ஏற்கனவே வைத்திருந்த அந்த இடத்திலேயே பெரிய ஹோட்டல் கட்டி தன் வாழ்நாளில் தான் பட்ட துன்பங்களை எல்லாம் மறந்து தனது கடின உழைப்பாலும் சுறுசுறுப்பாலும் அந்த சோர்வில்லாத தன்மையாலும் குடும்பத்தின் ஒத்துழைப்பாலும் செல்வத்தோட அப்பா ரொம்ப சிறப்பா அந்த ஹோட்டலை பழையபடி மீட்டெடுத்து சிறப்பா நடத்த ஆரம்பிச்சார். இதே மாதிரிதான் நாமும் நமது வாழ்வில் வரும் துன்பங்களை எல்லாம் மறந்து இனி வரும் காலத்தை நாம் எப்படி இன்பமாக மாற்ற வேண்டும் என்று யோசித்து செயல்பட வேண்டும். நாம் எதை இழந்தோம் என்பது முக்கியமல்ல, எது மிச்சம் இருக்கிறது நம்மிடம், இதுதான் முக்கியம். மிச்சம் வைத்து உச்சம் தொடுவோம். இதைத்தான் மகாகவி துன்பம் மறந்திடு என்கிறார். அடுத்ததாக நாற்பத்தி ஏழாவது புதிய ஆத்திச்சூடி, தூற்றுதல் ஒழி. நாளை பார்ப்போமா? நன்றி, வணக்கம்.